என்னை ஞாபகம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஊழிய ஆரம்பித்து ஒரு வருஷம் இருக்கும். பிரதர் DGS. Dhinakaran அவங்கள முதல் முறை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு மறக்கவே முடியாது. பர்சனலாக பேசக்கூடிய வாய்ப்பு. அவங்க வர சொல்லி, இந்த தம்பி வாங்க உங்களோட நான் பேசணும். முன்ன பின்ன நாங்கள் பழகினதே கிடையாது, ஃபஸ்ட் டைம். அப்போது நான் போயிருந்த போது ரொம்ப நேரம் உட்காந்து பேசினாங்க. என்ன ஊழியம் செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க அப்படின்னு நாலு மாவடி எல்லாவற்றையும் கேட்டாங்க. எனக்கு அவர் ஜெபம் பண்ணுங்க தம்பின்னாங்க. எனக்கு கை காலெல்லாம் நடுங்கிட்டு, நீங்கள் எனக்கு ஜெபிக்கணும் பிரதர். நான் ஜெபம் பண்ணுவேன் தம்பி, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி முடித்த உடனே எனக்கு ஒரு கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. என்னை கூப்பிட்டு அந்த அந்த நாட்கள்லேருந்து அவங்க ரெக்கார்டெலாம் கொடுத்து என்ன வேணுமோ எடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி. கடைசியாக போகும்போது எனக்குள்ள ஒரு எண்ணம், இவ்வளோ பெரிய தேவ மனுஷனை சந்திக்கிறோம், அவங்க எனக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எழுந்து நின்று கேட்டேன், பிரதர் நான் இப்போ தான் ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு ஆலோசனை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க அப்படியே பார்த்துட்டு ஒரு சிறு சிறு சொன்னாங்க, தம்பி சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் இயேசு கிறிஸ்துகிட்ட கேட்டு அவர் சொல்கிறபடி செய்யுங்க. ஒரே வார்த்தை தான் இன்னைக்கு வரைக்கும் என் மனசில் ஆழமாய் பதிந்தது. அது சின்னதோ பெருசோ ஆண்டவர்கிட்ட கேட்டு அவர் சொல்கிறபடி செய்யுங்க. இந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்தி கொள்ள என்னை ஒப்பு கொடுத்தேன். இன்றைக்கு வரைக்கும் அதை நான் பின்பற்றுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஈசாக்கு ஆண்டவரிடத்தில் ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிற ஒரு அனுபவத்தை நாங்கள் ஈசாக்குடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்றார், இங்கே இரு, போகாத. சரி ஆண்டவரே. அந்த மாதிரி ஆண்டவரோட ஒரு இன்டிமெசி, நெருக்கமான ஒரு அனுபவம். தியானிக்கணும், அவருடைய குரலை கேட்கணும், அவர் சொல்றபடி நீங்க செய்யணும். இந்த அனுபவத்துல ரெண்டு பேரும் நீங்க இருக்கணும்.